பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இப்போ என்ன செய்ய போகிறேன், எதுக்காக இந்த தண்ணி கொதிக்குதுன்னு நினச்சிங்கன்னா கேட்டிங்கன்னா, நூடுல்ஸ் செய்ய போகிறேன். நூடுல்ஸ் முட்டை போட்டு நூடுல்ஸ் செய்ய போகிறேன். எக் நூடுல்ஸ். இதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதம் முன்னாடி காய்கறி போட்டு நூடுல்ஸ் செய்திருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் செய்கிறேன். இந்த தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் இந்த நூடுல்ஸை நான் போட்டிருப்போம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம்னு சொல்கிறதுனா 2 நிமிஷம்தான், அவ்வளோதான். அந்த 2 நிமிஷம் அதை அந்த தண்ணியில் நல்லா ஊறி வேக விட்டு டக்குன்னு எடுத்து கொஞ்சம் பச்சை தண்ணியில் அலசிடணும். அலசலைனாக்கா கொஞ்சம் விழு விழுன்னு இருக்கும். இப்போ இந்த இதை நூடுல்ஸை போட்ட உடனே கொதிப்பு கொஞ்சம் அடங்கிருச்சு. இப்போ மறுபடியும் கொதிக்குதா, இன்னும் ஒரு 1.5 நிமிஷம் அவ்வளோதான். குழஞ்சி போனால் நல்லா இருக்காது. நான் இது வரைக்கும் செஞ்சது குழஞ்சி போனதில்லை. இன்னைக்கு எப்படி வருது பார்க்கலாம். கேரட் பீன்ஸ் பச்சாணி போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சரி, இதை வடிகட்டி தண்ணி. இப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் எல்லாம் கொதிக்கிற தண்ணியிலேருந்து எடுத்து கொஞ்சம் பச்சை தண்ணியில் சில் பண்ணி கொண்டு வந்துட்டேன். ஸ்டவ்வில் வந்து அதே வாணலியை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். அது எதுக்குன்னா முட்டை பொரிக்கிறதுக்கு. நான் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு காமிக்கிறேன். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இது வந்து பெரிய பெரிய துண்டுகளாக இருக்கக்கூடாது. நல்லா எவ்வளோ தூரம் இந்த பொடி மாஸ் மாதிரி சின்ன சின்ன பீஸாகவே இருக்கக்கூடாது, சின்ன சின்ன துகள்களாக ஆயிடணும். அந்த மாதிரி பொரிச்சிட்டு உங்கள்கிட்ட காண்பிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன துகள்களாக ஆக்கிட்டு இதை தனியாக ஒரு கிண்ணத்தில் இப்போ நான் அள்ளி வைக்க போகிறேன். இந்த மாதிரி அள்ளி வச்சுட்டு இப்போ வாணலியில் இன்னும் கொஞ்சம், அதே வாணலி தான், முட்டை எடுத்துட்டேன். அதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இப்போ வந்து இந்த நூடுல்ஸை நம்ம போட்டுடலாம். சூடெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு அதுக்கப்புறம் நம்ம பச்சை தண்ணி ஊற்றி அலசிட்டோம்னா நல்லா பொழு பொழுன்னு இருக்கும்.
இப்போ இதுலேயே வந்து நம்ம அந்த நூடுல்ஸ் மசாலா இருக்கும் இல்லையா, அந்த பாக்கெட்டில் அதையும் போட்டுடுவோம். நான் ஒரு 1.5 பாக்கெட்டு நூடுல்ஸ் எடுத்தேன். பார்க்கலாம், ஒரு பாக்கெட்டே சரியாக வருமா இல்லை இன்னும் கொஞ்சம் போடணுமான்னு. நான் வந்து ஒரு 1.5 பாக்கெட் நூடுல்ஸ் போட்டேன். 1.5 பாக்கெட் தான் போட்டேன். அதே மாதிரி 1.5 பாக்கெட் மசாலா போட்டேன். அது என்ன மசாலான்னு தெரியல. பாக்கெட் மேலே மசாலாவோட பேர் போட்டிருப்பாங்க, இதில் பேர் போடலை. ஒரு 4-5 மசாலாவை காமிச்சிருக்கிறாங்க. Your favourite masala taste அவ்வளோதான் போட்டிருக்கு. என்ன மசாலான்னே தெரியல. சரி, எதுவாக இருந்தாலும் சரி, செய்தாச்சு. அதில் வந்து கலர் இல்லை. இன்னொரு கம்பெனி வாங்குவோம், அதில் வந்து மசாலா வந்து கொஞ்சம் கலர் எடுத்து கொடுக்கும். இதில் வந்து அவ்வளோ மசாலாவோட கலர் இல்லை. சரி, இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் முட்டையை பொரிச்ச முட்டையை போட்டுறேன் நான். இதுதான் முக்கியம். இது சாப்பிட்டா தான் வயிறு நிறையும். அப்புறம் அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். நல்லா தான் இருக்கும் போல் இருக்குது. நான் இந்த இது இப்போ நான் கிண்டி இருக்கிறது வந்து செஞ்சுருக்கிறது வந்து மேகியில் உள்ள மசாலா நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணதில்லை. அந்த இன்னொன்று ஹிப்பி இருக்கும் இல்லையா, அதை தான் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் பாருங்கள், நல்லா பொல பொலன்னு தண்ணியில் கொதிக்க வச்சு சில் வாட்டரில் நம்ம வந்து இது பண்ணிட்டோம்னா அது நல்லா பொழு பொழுன்னு இருக்கும், பொல பொலன்னு இருக்கும். இதில் முட்டையும் சேர்த்துருக்கேன் நான். நூடுல்ஸ் வந்து எம்டியாக தான் இருந்துச்சு, அதில் எந்த வித ஃப்ளேவரும் இல்லை. அதனால முட்டை போட்டு அதில் உள்ள மசாலாவே போட்டிருக்கு. 2 மினிட்ஸ் வந்து இப்போ நான் ஒரு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆக்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, இதை எடுத்துடுறேன். எக் மசாலா நூடுல்ஸ் செஞ்சு முடிச்சிட்டேன் நான். வந்து இதை கார்னிஷ் பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ ஒன்று எந்த காய்கறியும் வாங்கி வைக்கலை. அதனால் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். எனக்கு கவலை வந்து தேய்க்க வேண்டிய பாத்திரங்களில் எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்ந்துருச்சேன்னு கவலையாக இருக்குது. சரி, நீங்கள் வந்து எங்கள் வீடியோவுக்கு, எங்கள் கிச்சனுக்கு புது வரவாக இருந்துச்சுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோலையும் உங்களை நாங்கள் பார்க்க ஆவலாக இருக்கிறதுனால ஒரு பெல் பட்டன் கிளிக்கிட்டு வாங்க. அப்புறம் வந்து சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு வணக்கமும் நன்றியும். போயிட்டு வாரேன்.